வணக்கம். வெப்துனியா செய்திகள். பாதுகாப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த முடிவு. இந்தியா மியான்மர் இடையே மூன்று ஒப்பந்தம். ஈராக்கில் ஐஎஸ் அமைப்பை அகற்றுவோம், ஒபாமா நம்பிக்கை. டீலர் கமிஷன் தொகையை உயர்த்த கோரி பெட்ரோல் பங்குகள் பதினைந்து நிமிட விற்பனை நிறுத்த போராட்டம். தஞ்சாவூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் அறிவிப்பு. இரண்டாவது ஒருநாள் போட்டி ஒன்பதாயிரம் ரன்களை எட்டுவாரா டோனி? விரிவான செய்திகள். பாதுகாப்பு, வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியாவும் மியான்மரும் முடிவு செய்துள்ளனர். மியான்மர் அரசு ஆலோசகரும் வெளியுறவு அமைச்சருமான ஆங்சான் சூயி கோவாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்றார். பிறகு தனது மூன்று நாள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். பயணத்தின் இறுதி நாளான நேற்று டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். இதையடுத்து மோடி மற்றும் சூயி தலைமையிலான இரு நாட்டு பிரதிநிதிகள் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு, வர்த்தகம், எண்ணெய் மற்றும் எரிவாயு, வேளாண்மை, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்தன. ஈராக் மற்றும் அமெரிக்க தலைமையிலான ராணுவ படைகள் விரைவில் IS இயக்கத்தை ஈராக்கிலிருந்து வெளியேற்றும் என்று நம்பிக்கை உள்ளதாக ஒபாமா தெரிவித்துள்ளார். ஈராக்கில் IS கட்டுப்பாட்டில் உள்ள மொசுல் நகரை மீட்க ராணுவம் அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதற்காக மொசல் நகரத்தை ராணுவம் சுற்றி வளைத்துள்ளது. சுமார் மூன்று லட்சம் வீரர்கள் ஆயுதங்களுடன் மொசல் நகரில் குவிக்கப்பட்டு உள்ளனர். இது குறித்து அமெரிக்க அதிபர் ஒபாமா கூறும்போது, அமெரிக்க படைகளின் உதவியுடன் ஈராக் ராணுவம் IS கட்டுப்பாட்டு பகுதியான மொசல் நகரை நெருங்கிவிட்டது. விரைவில் ஈராக்கிலிருந்து IS அமைப்பை வெளியேற்றி வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது என தெரிவித்தார். தமிழ்நாடு பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கே பி முரளி நிருபர்களிடம் கூறியதாவது: எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இரண்டு புள்ளி இருபத்தி நான்கு ரூபாயும் ஒரு லிட்டர் டீசலுக்கு ஒன்று புள்ளி நாற்பது ரூபாயும் டீலர் கமிஷனாக வழங்குகின்றனர். இத்தொகையை அதிகரித்து தருமாறு மத்திய அரசு அமைத்த குழுவும் பரிந்துரை செய்துள்ளது. ஆனால் இதுவரை கமிஷன் தொகையை உயர்த்தி தர எண்ணெய் நிறுவனங்கள் முன்வரவில்லை. எனவே இதனை வலியுறுத்தி நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதன்படி நேற்று மாலை ஏழு மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை விற்பனை நிலையங்களில் விளக்குகளை அணைத்து விற்பனை நிறுத்த போராட்டம் நடத்தப்பட்டது என தெரிவித்தார். தஞ்சாவூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் தஞ்சாவூர், அரவக்குறிச்சி தொகுதியில் ஏற்கனவே போட்டியிட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. இதே தேதியில் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதியிலும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்களின் பெயர்கள் அக்கட்சி சார்பில் நேற்று அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது.
India New Zealand அணிகள் இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி டெல்லி பெரோஷா கோட்லா மைதானத்தில் பிற்பகலில் நடைபெறுகிறது. வெற்றி முனைப்பில் இந்திய அணி இந்த ஆட்டத்தை சந்திக்கும் நிலையில் இப்போட்டியில் கேப்டன் தோனி அறுபத்தி ஓரு ரன்களை சேர்த்து ஒன்பதாயிரம் ரன்களை எட்டுவாரா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி ஆதிக்கம் செலுத்தியது. தற்போது அதே ஆதிக்கம் ஒருநாள் போட்டி தொடரில் தோனியின் தலைமையின் கீழ் தொடர்கிறது. வெற்றியின் தருணங்களை இந்திய வீரர்கள் ஒருநாள் போட்டி தொடரிலும் சுமந்த வண்ணம் உள்ளனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.